ஆசனின் மனைவி ஃபாத்திமா. ஆசனும் ஃபாத்திமாவும் எப்போது பார்த்தாலும் பணம் பணம் என்றே ஜபம் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த உலகத்திலுள்ள செல்வத்தை எல்லாம் கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுத்தால் கூட அவர்களின் ஆசை தீராது. அவ்வளவு பேராசை. ஆசனுக்கு அரண்மனையில் வேலை. அரண்மனை வேலை என்றால் என்ன? மந்திரி வேலையா? இல்லை, எடுபிடி வேலைதான். ஆனாலும் அவனுக்கு நல்ல சம்பளம் கிடைத்து வந்தது. எவ்வளவு சம்பளம் கிடைத்தால்தான் என்ன? அந்த பணத்தில் பைசா செலவிடுவதனாலும் ஆசனுக்கோ ஃபாத்திமாவுக்கோ மனம் வராது. எந்தெந்த வழிகளில் மிச்சம் பிடிக்கலாம், எப்படி எப்படி பணம் சம்பாதிக்கலாம் என்பதை பற்றியே அவர்கள் அடிக்கடி யோசனை செய்வார்கள். நல்ல சாப்பாடு, அதை கூட அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். நல்ல உடுத்த மாட்டார்கள். எப்போது பார்த்தாலும் பிச்சைக்காரர்கள் போலவே காட்சியளிப்பார்கள். இப்படியே அவர்கள் மிச்சம் பிடித்து ஒரு பானை நிறைய பணம் சேர்த்து விட்டார்கள். ஒரு பானம் நிறைய பணம் சேர்ந்து விட்டால் போதுமா? இன்னும் மூன்று பானைகள் வீட்டிலே இருக்கின்றனவே, அவைகளையும் பணத்தால் நிரப்பிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆசனும் ஃபாத்திமாவும் அதற்கு வழி என்ன? இருவரும் யோசனை செய்தார்கள். அன்று ஆசனுக்கு ஒரு யோசனை உதயமாயிற்று. உடனே ஃபாத்திமா, நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதுபோல செய்கிறாயா என்று கேட்டாள். ஃபாத்திமா மாட்டேன் என்றா சொல்லுவாள்? என்ன யோசனை? சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று ஆவலோடு கேட்டாள். உடனே ஆசன் சொல்ல ஆரம்பித்தான். ஃபாத்திமா, நீ கடை தெருவுக்கு போக வேண்டும். போகும்போதே தலையை விரித்து போட்டுக்கொள். கண்களிலே கண்ணீரை வர வைத்துக்கொள். அங்குள்ள கடைக்காரர் ஒருவரிடம் சென்று, ஐயா, என்னுடைய தலைவிதி இப்படியா ஆக வேண்டும்? என் கணவரை அரசர் விசாரணை எதுவும் இல்லாமல் சிறையில் போட்டுவிட்டார். சாப்பாடுக்கே வழி இல்லாமல் நான் திண்டாடுகிறேன். நீங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று போய் அவர்களிடம் கெஞ்சி கேள். நிச்சயம் அவர்கள் உனக்கு ஆகாரமும் பணமும் தருவார்கள். ஆகாரத்தை இருவரும் சாப்பிடலாம். பணத்தை பானையில் போட்டு வைக்கலாம். எப்படி என் யோசனை என்று கேட்டான். ஆஹா, அற்புதமான யோசனைதான். ஆனால் அவர்கள் உங்களை நேரில் பார்த்துவிட்டால்? அதை பற்றி கவலைப்படாதே. நான் கோழி கூவும் முன்பே அரண்மனைக்கு போய்விடுவேன். கடைகளெல்லாம் மூடிய பிறகே வீடு திரும்புவேன். அரண்மனையில் இருப்பவர்களை தவிர மற்ற எவருடைய கண்களிலும் நான் தென்பட மாட்டேன். சரி, அப்படியே செய்யலாம். நாளையிலிருந்தே நான் இந்த வேலையை ஆரம்பித்து விடுகிறேன் என்றாள் ஃபாத்திமா. அப்படியே ஆரம்பித்து விட்டான்.
தலைவிரி கோலத்துடனும் நீர் வழியும் கண்களுடனும் ஒவ்வொரு கடையாய் சென்றாள். ஆசன் சொல்லிக் கொடுத்தது போலவே புழுகினாள். கடைக்காரர்கள் அவளுடைய புழுகை உண்மை என்றே நம்பிவிட்டார்கள். இரக்கம் காட்டினார்கள். உணவு, உடை, பணம் முதலியவற்றை கொடுத்து உதவினார்கள். அன்று வீடு திரும்பும் போது ஃபாத்திமாவுக்கு அளவில்லாத ஆனந்தம். ஊரடங்கிய பிறகு வீடு வந்து சேர்ந்தான் ஆசன். ஃபாத்திமா சம்பாதித்து வந்திருந்த உணவு, உடை, பணம் முதலியவற்றை கண்டதும் அவன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். மறுநாளும் ஃபாத்திமா கடை வீதிக்கு சென்றாள். முதல் நாள் புனுகியது போலவே புழுகினாள். அன்றும் நல்ல வருமானம் கிடைத்தது. இப்படியே தினமும் செய்து வந்தாள். எவ்வளவு நாட்களுக்கு தான் இப்படி செய்ய முடியும்? கடைக்காரர்கள் அலுத்து போய்விட்டார்கள். வெறுத்து துரத்த ஆரம்பித்தார்கள். ச்சே, போ போ, உனக்கு வேற வேலை இல்லை. இனிமேல் இந்த பக்கம் தலை காட்டவே கூடாது. தினசரி உனக்கு அள்ளி கொடுக்க இங்கே என்ன கொட்டியா கிடக்குது? உனக்கு உறவினர் ஒருவர் கூடவா இல்லை? அவர்களிடத்த போய் உன் கஷ்டத்தை சொல்ல என்று எரிந்து விழுந்தார்கள். ஃபாத்திமாவுக்கு அன்று வரும்படி கிடையாது. தலை குனிந்தபடியே வீடு திரும்பினாள். அன்று இரவு ஆசனிடத்தே நடந்ததை சொன்னாள். ஆசன் அவள் கூறியதை கவனமாக கேட்டான். பிறகு, சரி, அதற்காக என்ன? அவர்கள் நம் உறவினர் வீட்டுக்கு தானே போக சொன்னார்கள். அதுவும் நல்ல யோசனைதான். நாளையிலிருந்து நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம் உறவினர்கள் ஒவ்வொருவரையும் போய் பார்த்து நான் சிறையில் இருப்பதாக கூற வேண்டும். என்னை மீட்பதற்கு பண உதவி வேண்டும் என்று கெஞ்ச வேண்டும். அவர்கள் பணம் தருவார்கள். அந்த பணத்தை பத்திரமாக கொண்டு வந்து வீடு சேர்க்க வேண்டும். எப்படி என் யோசனை என்றான். உடனே ஃபாத்திமாவின் முகத்திலே மகிழ்ச்சி தாண்டவமாடியது. சரி, நாளையே போகிறேன் என்றாள். மறுநாள் முதல் ஒவ்வொரு உறவினர் வீடாக சென்றாள். ஆசன் சொல்லிக் கொடுத்தது போலவே சொன்னாள். அவர்களும் அவளுடைய பேச்சை நம்பிவிட்டார்கள். தங்களால் முடிந்த உதவியை செய்தார்கள். உறவினர்களில் ஒருவரை கூட அவள் விடவில்லை. எல்லோரிடமும் வசூல் செய்து விட்டாள். இப்படியே சில நாட்கள் செய்து வந்தாள். எவ்வளவு நாட்கள் தான் இப்படியும் செய்ய முடியும்? உறவினர்களுக்கு அவள் பேரில் சந்தேகம் ஏற்பட்டது. வர வர சந்தேகம் வலுத்தது. ஆசன் சிறையில் இருப்பதாக தெரியவில்லை, இவள் பொய் சொல்கிறாள் என்று சிலர் பேசிக்கொண்டார்கள். இந்த செய்தி பாத்திமாவுக்கு எப்படியோ எட்டிவிட்டது. சரி, இனி இவர்களிடம் சென்றால் ஆபத்து, உள்ளதையும் பிடுங்கிக் கொண்டு விரட்டி விடுவார்கள் என்று எண்ணினாள். உடனே நேராக வீட்டுக்கு வந்தாள். ஆசனிடம் நடந்தவற்றை கூறினாள். ஆசன் மிகுந்த வருத்தமடைந்தான். சரி, வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்க்கலாம் என்று பெருமூச்சுடன் கூறினான். மறுநாள் இரவு அரண்மனையிலிருந்து ஆசன் வீட்டுக்கு வந்ததும் வாய்க்குள்ளிருந்து எதையோ எடுத்தான். ஃபாத்திமா அதை பார்த்தாள். ஹா, இது என்ன வைர மோதிரம் என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். உஸ், சப்தம் போடாதே, இதை நான் அரண்மனையிலிருந்து கிளப்பி கொண்டு விட்டேன்.
என்று மெதுவாக கூறினான் ஆசன். ராஜாவுக்கு தெரிந்தால்? ஆமாம், இந்த மோதிரத்தை தான் அவர் ஞாபகம் வைத்து கொண்டிருக்க போறாராம். அவருக்கு எத்தனையோ மோதிரங்கள், இதை பற்றி அவர் நினைவு கூட மாட்டார் என்று கூறிவிட்டான் ஆசன். அன்று முதல் தினசரி வீட்டுக்கு வரும்போது அரண்மனையிலிருந்து ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருளை அவன் எடுக்காமல் வரமாட்டான். ஃபாத்திமாவும் இன்று என்ன கொண்டு வரப்போகிறாரோ என்ற ஆவலுடன் எதிர்பார்ப்பாள். இப்படியே இந்த திருட்டு வேலை பல நாள் நடந்து வந்தது. ஆசனும் தந்திரமாக இதை செய்து வந்தான். ஒரு நாள் ஆசன் தன் மனைவியிடம், ஃபாத்திமா, இந்த நகைகளை நாம் விற்று பணமாக்கி விடலாம். ஆகையால் நாம் இவைகளை ஒரு மூட்டை கட்டி எடுத்துக்கொண்டு வெகு தூரத்திலுள்ள ஒரு பட்டினத்துக்கு போகிறேன் என்றான். வேண்டாம், வெளியூர் போனால் பணச்செலவு. உள்ளூரிலேயே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விடுகிறேன். யாராவது கேட்டால் உறவினர் கொடுத்ததாக கூறிவிடலாம் என்றாள் ஃபாத்திமா. ஆமாம், நீ சொல்வது சரி என்றாள் ஆசன். மறுநாள் காலை நேரம் ஃபாத்திமா தங்க காப்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு கடை வீதிக்கு சென்றாள். அங்கு அவள் அதை விற்கும் போது அந்த சமயத்தில் அரண்மனை சேவகன் ஒருவன் பார்த்து விட்டான். உடனே அவள் அருகிலே வந்து காப்பை பிடுங்கி பார்த்தான். அதில் அரண்மனை முத்திரை இருந்தது. அந்த இடத்திலேயே ஃபாத்திமா கைது செய்யப்பட்டாள். அவளை அடித்து உதைத்து கேட்டார்கள். அவள் உண்மையை கூறிவிட்டாள். அரண்மனையில் வேலை பார்க்கும் ஆசன்தான் இதற்கு காரணம் என்பது தெரிந்தது. உடனே ஆசனையும் கைது செய்தார்கள். அவர்களுடைய வீட்டை சோதனை செய்தார்கள். அரண்மனை சாமான்கள் அங்கே ஏராளமாக இருந்தன. உடனே அங்கிருந்த பொருள்கள் எல்லாவற்றையும் சேவகர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆசனையும் ஃபாத்திமாவையும் அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இதற்குள் இந்த செய்தி ஊரெங்கும் பரவிவிட்டது. கடைக்காரர்களும் ஃபாத்திமாவின் உறவினர்களும் ஆத்திரப்பட்டார்கள். எல்லோருமே உடனே அரண்மனைக்கு ஓடி வந்து நடப்பதை கவனித்தார்கள். ஆசனும் ஃபாத்திமாவும் செய்த குற்றத்தை அரசன் தீர விசாரித்தான். முடிவில் தீர்ப்பு கூற ஆரம்பித்தான். நீங்கள் கடைக்காரர்களை ஏமாற்றி பொருள் சேர்த்தீர்கள். இது முதல் குற்றம். இதற்காக உங்களுக்கு அதிகமாக அபராதம் விதிப்பதோடு பல ஆண்டுகள் சிறையில் போட வேண்டும். உங்கள் உறவினரிடம் பொய் கூறி பண உதவி பெற்றீர்கள். இது இரண்டாவது குற்றம். இதற்காக உங்களை நன்றாக அடி அடி என்று தோல் உரியும் வரை அடிக்க வேண்டும். அரண்மனை பொருள்களை கொள்ளையடித்தீர்கள். இது மூன்றாவது குற்றம். இதற்காக உங்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும். இதை அரசன் கூறியதுமே ஆசனும் ஃபாத்திமாவும் நடுநடுங்கினர். கண்ணீர் விட்டனர். அரசன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். அப்போது அரசன் அவர்களை பார்த்து, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அதன்படி செய்தால் உங்களுக்கு இந்த தண்டனைகளை கொடுக்க மாட்டேன். அது என்ன நிபந்தனை தெரியுமா? நீங்கள் மோசம் செய்து சம்பாதித்த இவ்வளவு பொருள்களையும் நீங்களே எடுத்துக்கொண்டு வீடு செல்ல வேண்டும். ஆமாம், இப்போதே உங்களில் இருவர் கழுத்திலும் கட்டிவிடச் சொல்கிறேன் என்றான். இதை அரசன் கூறியதும் ஆசனுக்கும் ஃபாத்திமாவுக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் தங்களுடைய காதுகளை நம்பவில்லை. நிஜமாகவா என்று அவர்கள் மனதிற்குள்ளே கேட்டுக்கொண்டனர். அப்போது அரசன் மேலும் கூற ஆரம்பித்தான். இந்த ராஜ்யத்தில் ஆணோ பெண்ணோ குழந்தையோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த இருவரிடமிருந்து ஒரு காசு கூட வாங்கக்கூடாது. அப்படி யாராவது வாங்கினால் அவர்களுக்கு நிச்சயம் தூக்கு தண்டனை தான் கிடைக்கும். இது நம் உத்தரவு என்றான். ஆசனுக்கும் ஃபாத்திமாவுக்கும் அளவில்லா மகிழ்ச்சி. அரசர் நமக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து விட்டார். அத்துடன் நம்மிடமிருந்து எவரும் ஒரு காசு கூட வாங்கக்கூடாது என்று கடுமையாக உத்தரவு போட்டிருக்கிறார். அடடா, அவர் எவ்வளவு நல்ல அரசர்! நம்முடைய பணத்திற்கு இனி எவனும் ஆசைப்பட மாட்டான். கொள்ளைக்காரர்களை பற்றி கவலையே இல்லை என்று எண்ணி எண்ணி மகிழ்ந்தனர். அன்று முதல் அவர்கள் வீட்டு வாசலில் அரண்மனை சேவகர்கள் காவல் புரிந்தனர். அவர்கள் போகும் இடத்திற்கெல்லாம் சேவகர்களும் கூட சென்றனர். இதனால் அவர்களை நெருங்குவதற்கு கூட பொதுமக்கள் அஞ்சினர். கடையில் சென்று அவர்கள் விலைக்கு ஏதாவது சாமான் கேட்டால் கடைக்காரர்கள், அடேயப்பா, நாங்கள் தரமாட்டோம், உங்கள் பணத்தை வாங்கினால் எங்கள் உயிருக்கு ஆபத்து, போய் வாருங்கள் என்று கூறினர். இப்படியே அவர்கள் எதை வாங்கப் போனாலும் கிடைப்பதில்லை. நாள் ஆக ஆக அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். பணத்தை கொடுக்க தயாராக இருந்தினும் சாப்பிட ஆகாரம் கிடைக்கவில்லை, உடுக்க உடை கிடைக்கவில்லை. எப்படி வாழ்க்கை நடத்துவது? சிறிது காலம் பச்சை காய்கறிகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டு வந்தார்கள். எவ்வளவு நாட்கள்தான் இப்படியே காலம் தள்ள முடியும்? பணமிருந்தும் பரதேசியை போல காட்டிலும் கேடுகெட்ட நிலையில் வாழ வேண்டியிருக்கிறதே என்ற உணர்ச்சி அப்போதுதான் அவர்களுக்கு தோன்றியது. இப்படியே இருந்தால் சீக்கிரம் செத்து சுடுகாடு சேர வேண்டியதுதான் என்பதை அறிந்தார்கள். கடைசியாக அவர்கள் தங்களிடம் இருந்த பொருட்களை எல்லாம் இரண்டு மூட்டையாக கட்டினார்கள். ஆளுக்கு ஒன்றாக எடுத்துக்கொண்டு அரண்மனையை நோக்கி நடந்தார்கள். அரசரின் காலடியில் போய் இருவரும் விழுந்தார்கள். அரசே, இந்த பொருட்களை எல்லாம் யாராவது எடுத்துக்கொள்ளட்டும். எங்களுக்கு இந்த பொருட்களில் எதுவுமே வேண்டாம். எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுங்கள். நியாயமாக உழைத்து நியாயமாக சம்பாதித்து எல்லோரையும் போல் உண்டு உடுத்து அமைதியாக வாழ்கின்றோம் என்று கெஞ்சி கேட்டனர். அரசன் உடனே சேவகர்களை அழைத்தான். இந்த இரண்டு மூட்டைகளையும் எடுத்துச் செல்லுங்கள். இவர்களிடம் ஏமாந்த கடைக்காரர்களிடம் ஒரு மூட்டையும் உறவினர்களிடம் மற்றொரு மூட்டையும் கொடுத்து விடுங்கள் என்று உத்தரவிட்டான். பிறகு ஆசனையும் ஃபாத்திமாவையும் பார்த்து, இப்பொழுது பணத்தின் மகிமை தெரிகிறதா? பணம் என்பது ஒரு சின்னம்தான். அதை எவ்வளவு எவ்வளவு நல்ல வழிகளில் உபயோகப்படுத்துகிறோமோ அவ்வளவு அவ்வளவு அதற்கு மகிமை உண்டு, நமக்கு மகிழ்ச்சி உண்டு. பெட்டியிலோ அல்லது பையிலோ உண்ணாமல் உடுத்தாமல் சேர்த்து வைத்திருந்தால் அதற்கு மகிமை கிடையாது, நமக்கும் மகிழ்ச்சி கிடையாது. இப்போது இதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றான். ஆம் அரசே, ஆம், இப்போது நன்றாக தெரிந்து கொண்டோம் என்றனர் ஒரே குரலில் ஆசனும் ஃபாத்திமாவும். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால், பணத்தை வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. முடிந்தவரை பாவங்களை செய்யாமல் இருங்கள். அனைத்து மக்களுக்கும் உதவி செய்யுங்கள். நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.